திருமணம் மீறிய உறவிற்கு பாலின வேறுபாடு கிடையாது. ஆண் பெண் இருவருமே தற்பொழுது திருமணம் மீறிய உறவுல அதிக அளவுல ஈடுபடுறாங்க. திருமணம் அப்படின்ற புனிதமான உறவின் மீதான புரிதலும் கண்ணோட்டமும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டே வருதுங்க. இது நமது நாட்டின் பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை மட்டுமின்றி குடும்ப அமைப்புகளையும் ரொம்பவும் சிதைச்சிட்டு வருது. கள்ள உறவில் ஈடுபடுவது என்பது ஒரே நாள்ல நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அதில் ஈடுபடுவதற்கு முன்பு நீண்ட மனப்போராட்டங்களை சந்திக்கிறார்கள். ஆண்கள் திருமணம் மீறிய உறவில் ஈடுபடுவதற்கு முன்பு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களோட செயல்களை மாற்றிக்கொள்வார்கள். அவர்கள் மற்றொரு பெண் மீது ஆர்வமாக இருப்பதை இந்த செயல்பாடுகள் மூலமா நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். ஆண்கள் கள்ள உறவில் ஈடுபட தொடங்குகிறார்கள் என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே வழக்கத்துக்கு மாறாக உங்கள் கணவர் இரவில் தாமதமாக வந்தால் அல்லது விடுமுறை நாட்களில் கூட அலுவலகம் செல்ல வேண்டும் என்று கூறினால் அது முதல் எச்சரிக்கை மணியாக இருக்கலாம். அது அவர்கள் புதிதாக ஒருவரை சந்திக்க அல்லது அவர்களிடம் நேரம் செலவிட அலுவலகத்தை ஒரு காரணமாக கூறுவதாக இருக்கலாம். இரண்டாவதா பார்த்தீங்கன்னா, ஒருவரோட அனைத்து ரகசியங்களையும் ஒளித்து வைத்திருக்கும் இடம்னா அது செல்போன் தான். கள்ள உறவில் ஈடுபட தயாராகும் ஆண்கள் தங்கள் செல்போனை மிகவும் ரகசியமாக வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு புதிய துணையின் மெசேஜ்கள் அல்லது புகைப்படங்கள் யாரும் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் செல்போனை மிகவும் பொசசிவாக பார்த்துக் கொள்வார்கள். அடிக்கடி செல்போன் பாஸ்வேர்டை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். மூன்றாவதாக, திருமணத்துக்கு புறமான உறவை மறைக்க முயற்சிக்கும் பொழுது ஆண்கள் அவர்கள் சந்திக்கும் நபர்களை பற்றியும் அவர்களின் அன்றாட செயல்பாடுகள் பற்றியும் பொய் சொல்ல தொடங்குவார்கள் அல்லது அவற்றை மறைக்க தொடங்குவார்கள். கால் வந்தால் அதை எடுத்துக்கொண்டு உடனே வெளியில் சென்று விடுவார்கள். அல்லது போன் வந்ததும் சைலண்டாக, அல்லது போன் வந்தால் சைலண்ட் மூடில் இருக்கும். அதுவரை அவர்களுக்கு பிடித்த செயல்களுக்கு மாறாக புதிய விஷயங்களை செய்வார்கள். உதாரணமாக, அதுவரை அவர்களுக்கு பிடிக்காத நிறங்கள்ல சட்டை அணிய தொடங்குவார்கள். ஏனென்றால் அது வேறொரு பெண்ணுக்கு பிடித்ததாக இருக்கலாம். நான்காவதாக, புதிய பொழுதுபோக்குகளை கற்றுக்கொள்ள துடிப்பது. புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வது என்பது ஆரோக்கியமான ஒன்றுதான். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக வீட்டை விட்டு வெளியேறுவதற்காகவோ அல்லது வேறொருவரோட நேரத்தை செலவழிப்பதற்காகவோ புதிதாக ஒரு விஷயத்தில் அவர்கள் ஆர்வம் செலுத்த தொடங்கினால் அது புதிய உறவை நோக்கி நகர்கிறார்கள் என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஐந்தாவதாக, அவர்களுடைய நடத்தையில் மாற்றம். கள்ள உறவில் ஈடுபட போகும் ஆண்கள் நடத்தையில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். அதுவரை கலகலப்பாக இருப்பவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் மிகவும் கோபமாகவோ அல்லது விலகி இருக்கவோ தொடங்கக்கூடும். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா, குடும்பம் இல்லாதது போல காட்டிக்கொள்வது. இதுவரை குடும்பஸ்தனாக இருந்தவர்களிடம் திடீரென தங்கள் குடும்பத்தின் புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் இருந்து நீக்குவார்கள். வாட்ஸ்அப் டிபியில் கூட இவர்களோட புகைப்படங்கள் மட்டும்தான் வைப்பார்கள். பொதுவெளியில் தங்களுக்கென யாருமே இல்லாதது போல் இவர்கள் மிகவும் இளமையானவர்களை போல காட்டிக்கொள்ள தொடங்குவார்கள். திடீரென தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள்.
திருமணத்துக்கு புறமான உறவுகளில் ஈடுபடும் ஆண்கள் தங்கள் தோற்றத்தை பற்றி மிக அதிக விழிப்புணர்வுடன் இருப்பார்கள். திடீரென தொப்பையை குறைக்க கடுமையாக முயற்சிக்கலாம். புதுவிதமான ஆடைகளை உடுத்தலாம். தலைமுடிக்கும் மேக்கப்புக்கும் அதிக கவனம் செலுத்தலாம். இது போன்ற திடீர் மாற்றங்கள் அவர் வேறொருவரை ஈர்க்க முயற்சிக்கிறார் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். ஏழாவதாக, பாலியல் நெருக்கத்தை தவிர்ப்பது. வேறொருவர் மீது புதிய ஆர்வம் அதிகரிப்பதனால அவர்கள் தங்கள் மனைவி மீது ஈர்ப்பு குறைந்தவர்களாக காணப்படுவார்கள். அவர்கள் உடல் ரீதியான நெருக்கத்தை தவிர்க்கலாம். குற்ற உணர்ச்சியால் அவர்களுடன் உறவில் இருப்பதை தவிர்த்து கொள்ளலாம். இது மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய கணவரிடம் தென்பட்டால் நிச்சயமாக அவர் உங்களை மீறிய ஒரு உறவில் இருக்க தயாராகின்றார் என்பதே அர்த்தம். அதை நீங்க தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த உறவை நீங்க தடுத்து நிறுத்தி உங்கள் பக்கம் திரும்புவதற்கான முயற்சிகள்ல நீங்க ஈடுபடணும். இந்த காணொலியில கூறப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் சில விஷயங்கள் தவறாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் 1க்கு 10 முறை ஆராய்ந்து அதற்கு பிறகு உங்களுக்கு தெளிவாக தெரிந்த பிறகு உங்களுக்கான விஷயங்களை செயல்படுத்துங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.